Hello all, good morning friends. நம்மளோட சேனல் Sarithavinu lifestyle. இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா Healthy lifestyle ரொட்டீனை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் எல்லாமே வரும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பப்பாளி பழம் பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த மரத்துலேருந்து தான் பறிச்சிருந்து. இந்த மரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட் ஆகிடுச்சு. அதனால் நார்மலாக நம்மளால் பறிக்க முடியல. எனக்கெல்லாம் எட்டாது. அதனால் வீட்டுக்கு இருந்து ஏணி எடுத்துகிட்டு வந்து அதில் சாய்ச்சி வச்சு தான் இந்த பழத்தை பறிச்சிருந்தது. எங்கள் வீட்டுக்காரங்க தான் பறித்தாங்க, நம்மளாலலாம் முடியாது. இந்த பப்பாளி மரத்தை நாங்கள் வெட்டலான்னு தான் இருக்கிறோம். ஏன்னா அதை வந்து நம்மளால் பறிக்கவும் முடியலை, நிறைய காயம் இருக்குது. சரி, இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போய் என்னென்ன வேலை இருக்குதுன்னு பார்க்கலாம். எல்லோரும் சொல்லுவாங்க வெள்ளி செவ்வாய் வீடு துடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னால் வியாழக்கிழமை துடைக்க முடியல. அதனால் நான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தான் துடைச்சேன் காலையிலே. இதுதான் ஃப்ரெண்டு ஹாலு. இந்த ஹாலை தொடச்சி முடித்தாச்சு. அப்புறம் கிச்சனை தொடச்சிட்டேன். கிச்சன் பாருங்கள், மேலே ஸ்லாப்பில் பார்த்தீங்கன்னா ஒத்த ஒத்த பாத்திரமாக கிடக்குது. அது லாஸ்ட் தான் க்ளீன் பண்ணணும். கீழே எல்லாமே நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிச்சனை. இந்த பாத்திரம்லாம் நான் இப்போ தான் புதுசாக அடுக்கி வச்சுருக்கேன் ஒரு ட்ரையில். ஏன்னா மொத்தமாக நம்ம அடுக்கி வைக்கும்போது கலைஞ்சி விழுந்துருது. இப்படி தனித்தனியாக வைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால் இப்போ புதுசாக இப்போ இதில் வச்சுருக்கிறேன். எங்களுக்கு நான் மாடுலர் கிச்சன் தான். அதாவது செல்ஃப் எதுவுமே கிடையாது. டோர்லாம் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இப்படி ஓப்பனாக தான் இருக்கும். இதில் தான் எல்லாம் நம்ம வச்சுக்கணும். ஒரே ஒரு இந்த பாத்திரம்லாம் கமத்துறதுக்கு மட்டும்தான் ஒரு செல்ஃப் மாதிரி வச்சு தந்திருக்காங்க. அடுத்தது நான் பூஜை ரூமை தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லாத்தையும் நகர்த்தி வச்சுருக்கிறேன். அப்போ தான் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே ஒரு தண்ணி வச்சு தொடச்சாச்சு. இது ரெண்டாவது தண்ணி வச்சு தொடச்சிட்ருக்கிறேன். கண்ணாடியிலே என் உருவம் தெரியுது பாருங்கள். நம்ம வீட்டில் தான் இருக்கோன்னு பேர், ஆனால் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்மளுக்கு வேலைகள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளும் ஓயாமல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதில் வேற செஞ்சாலும் ஒதுங்கின மாதிரி இருக்காது. அதுதான் விஷயமே. உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள் கமெண்டில். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பூஜைக்குள்ளே விளக்கு, அதுக்கப்புறம் யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணணும். ஆனால் வீட்டுக்குள்ளே சிங்கிலே க்ளீன் பண்ணாமல் வெளியே கொண்டு போட்டு தான் க்ளீன் பண்ணணும்.
எனக்கு வந்து பூஜை பாத்திரம் இவ்வளோ தான். ஆனால் விளக்கு வந்து பெருசாக இருக்கும். விளக்கு தான் க்ளீன் பண்ண கஷ்டம். நான் வந்து விளக்குக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு பீதாம்பரி பவுட்ரு இருக்குல்ல, அதுதான் யூஸ் பண்ணுறேன். தேங்காய் சவுரி நார் வச்சு பீதாம்பரி பவுடரும் வச்சு க்ளீன் பண்ணுவேன். இதிலே எனக்கு ஓரளவு நல்லா வெளுத்துரும் விளக்கு. ஒவ்வொரு லேடிஸும் பார்த்திங்கன்னா வீட்டை நீட்டாக வைக்கிறதுக்கு ஓயாமல் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி க்ளீனிங் ஒர்க் நடந்துகிட்டே இருக்கும். அதுவும் வீட்டில் வந்து ஒரு 2 குட்டீஸ் இருந்தாங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லும் க்ளீன் பண்ணியிருப்போம். ஆனால் அவங்க ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் எல்லாத்தையும் கலைச்சி விட்ருவாங்க. இந்த பெரிய விளக்கை க்ளீன் பண்ணுறது தான் கஷ்டம். ஏன்னா தூக்குறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். ஒரு வழியாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. பூஜை பஜாமான்ல எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் ஈவினிங் நம்மளும் ஃப்ரெஷ் ஆகிட்டு சாமிக்கு வந்து பூ போடுறதுக்காக பூவெல்லாம் வாங்கியிருந்து அதை வந்து தொடுத்துட்டு இருந்தேன். இந்த மல்லிகைப்பூ கடையில் உள்ளது தான், இந்த ரோஜா பூவும் கடையில் உள்ளது. ஆனால் இந்த பிச்சி பூ வந்து நம்ம தட்டில் உள்ள செடியில் வந்து பறித்தது. அதையும் தொடுத்து சாமி போடுறதுக்காக தொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் நம்ம வீட்டு பூசாரி வந்து சாமிக்கு அலங்கார வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து சாமிக்கு பாலும் பழமும் வைக்கிறதுக்கு தேங்காய் பால்லாம் எடுக்கணும். நான் அதுக்குள்ள வேலைகளை பார்த்துட்டு இருந்தேன். அவங்க அதுக்கிடையில் சாமிக்கு அலங்காரத்தை முடிச்சிருவாங்க. அப்புறம் ரெண்டுமே வேலையெல்லாம் முடிஞ்சு பூஜை வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நான் தேங்காயை திருவிட்டு இருந்தேன். அப்புறம் மிக்சியில் நல்லா அரைச்சி ஒரு துணியில் வச்சு அந்த பாலை எடுத்து நான் வச்சுருக்கிறேன். பழமும் எடுத்து வச்சுட்டேன். நம்ம சாமிக்கு வைக்கும்போது கப்பில் வச்சு நம்ம வச்சிட வேண்டியதான். அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் கிச்சனை பழையபடியும் பாத்திரம் எல்லாமே சேர்ந்தாச்சு. ஆனால் எச்சி பாத்திரம் எதுவும் இல்லை. ஒவ்வொரு இதுலேயும் பருப்பு கறி சோறு அந்த மாதிரி இருக்குது. அதை லாஸ்ட்டு தான் க்ளீன் பண்ணணும். இப்போ நம்ம பூஜை வச்சிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு யாருக்கு பூஜை அப்படின்னா பிள்ளையாருக்கு தான். அது வந்து ஒரு சின்ன சிலை, ரொம்ப குட்டியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா தெரியலையான்னு தெரியல. அவருக்கு முதல்ல தீபாரணை காட்டிடலாம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த கேலண்டரில் சாஸ்தா சாமி இருக்கிறாங்க. அதுக்கும் நாங்கள் பூஜை கொடுப்போம். அந்த சாமிக்கும் பூஜை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஜன்னலில் வந்து ஒரு சின்ன லட்சுமி சிலை வச்சுருக்கோம். சிலை இல்லை, அது ஒரு சின்ன பிளாஸ்டிக்கில் இருக்க மாதிரி தான் இருக்கும். அதான் வச்சுருக்குறோம். நாங்கள் சாமி ஃபோட்டோ அப்படின்னு வாங்கினதுக்கு முருகர் ஃபோட்டோ மட்டும்தான், வேறு எதுவுமே சாமி ஃபோட்டோன்னு தனியாக வாங்கினதே கிடையாது. எங்ககிட்ட இருக்க அந்த குட்டி குட்டி இதுக்கு மட்டும் நாங்கள் வந்து அதை சாமியாக நினச்சி பூஜை கொடுக்குறோம். இது வந்து லட்சுமி சாமிக்கு பூஜை கொடுத்துட்ருக்காங்க.
அப்புறம் நம்மளோட திருவிளக்குக்கும் பூஜை கொடுத்துடலாம், தீபாராதனை காமிச்சு.
ஒரு மாதிரி தெரியல.
இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். லாஸ்ட்டாக நம்ம அப்பன் முருகனுக்கும் பூஜை முடிச்சாச்சு, தீபாராதனை காமிச்சு.
அருள்வாய்.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரைடே ரொட்டீன் பூஜை வைக்கிற விலாக் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Take care, bye.